Chennai Tamil Trending viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜு பேசுகிறேன். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா, இன்றும் வந்து புரட்சி தலைவரால் தான் நிறைய பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதை வந்து யாராலையும் மறுக்க முடியாது. அவர் போட்ட பிச்சைன்னு கூட சொல்லலாம். அவர் போட்ட விஷயங்கள் வந்து ஒரு விதை மாதிரி இருந்த விஷயங்கள் தான் இன்றும் வந்து நிறைய பேரை வந்து வாழ வச்சிட்ருக்குன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு புரட்சி தலைவர் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் எல்லார் மனசுலேயும் எல்லார் இதயங்கள்லையும். அப்படின்னும் போது அவருக்கு நம்ம ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறோம், விழா நடத்துகிறோம் போது அது எந்த அளவுக்கு இருக்கும், நமக்கு எந்த அளவுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். ஏன் நான் கூட எதுக்குடா இந்த நிகழ்ச்சி நடத்தணும், நம்ம இருக்கிற கஷ்டமே பெரிய கஷ்டம், இந்த கஷ்டத்தில் எதுக்கு நிகழ்ச்சி நடத்தணும், காசு இருந்தால் நடத்தணும், இல்லைன்னா விட்டு போயிடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து எனக்கே தோணுது. எல்லாருக்கும் உள்ள கேள்வி தான். ஆனால் நம்மளால் முடியலையே, நம்மளுக்கு ஏதோ ஒரு காந்த சக்தி, ஈர்ப்பு சக்தி வந்து நம்மளை இழுக்குதே, நம்ம வந்து நம்மளை எப்படியாவது ஒரு நிகழ்ச்சியாவது பண்ணணும், ஏதாவது ஒரு புகழை சேர்க்கணும் அப்படின்ற ஒரு ஈர்ப்பு சக்தி நம்ம இழுக்குது. அதனால தான் வந்து நான் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்து இந்த விழா ஒன்று வச்சேன். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறேன்னாங்க, காணாமல் போயிட்டாங்க. அதான் அந்த நேரத்தில் வந்து சும்மாவே வந்து நான் புரட்சித் தலைவர் ரசிகர், நான் புரட்சித் தலைவர் பக்தர், புரட்சித் தலைவர் வெறியன் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் வந்து அவருக்காக ஒரு விழா எடுக்கிறோம், நம்ம ஒரு ஹெல்ப்புன்னு கேட்டால் அதோடு காணாமல் போயிடுவாங்க. இது வந்து நான் பல வருஷமாக நிறைய பேரை நோட் பண்ணுறேன், நிறைய பேர் பார்த்துட்ருக்கேன். அவரால் வாழ்ந்தவர்கள் கூட ஓடி போகிற காலமாகி போச்சு இது. வந்து நமக்கு எல்லாமே வந்து மனசு தான் காரணம். புரட்சித் தலைவர் நினைத்தை முடிப்பான சொல்லுவார், காசு இருக்கும் போதே கொடுத்துடணும், கொஞ்சம் யோசித்தோம் மைண்டு மாறிடும் அப்படின்னு பார்த்தீங்களா. அதுதான் தலைவர் எப்பவுமே கொடுக்கும் போது யோசிக்க மாட்டார், பட்டுன்னு கொடுத்துடுவார். அதுவும் கையில் எவ்வளோ இருக்குது என்னன்னு கூட பார்க்க மாட்டார், அதிகமோ கம்மியோ அள்ளி கொடுக்குற அந்த குணம் வந்து இன்றைக்கி வரைக்கும் தமிழ்நாட்டில் யாருக்குமே கிடையாதுன்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி குணம் யாருமே கிடையாது, அவர் ஒருத்தர் மட்டும்தான் சேரும் அந்த புகழ் எல்லாமே. அதாவது இந்த நிகழ்ச்சி நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம். இந்த நிகழ்ச்சிக்கு வந்து நிறைய சப்போர்ட்டு ஹெல்ப் தேவைப்படுது. ஆனால் கிட்டத்தட்ட எல்லாருமே ஒரு 100 கால் கிட்ட பேசுகிறாங்க, ஃபோன் பண்ணுறாங்க, ஹெல்ப்புன்னு கேட்டோன்னே ஓடிடுறாங்க. இதுதான் இன்றைய காலம் அப்படின்றத நான் நிறைய உணர்றேன், நிறைய புரிஞ்சுக்கிட்டேன். அதுலேயும் வந்து சில உண்மையான உள்ளங்கள் வந்து ஹெல்ப் பண்ண முன்னுக்கு வராங்க. அவங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஹெல்ப் உதவி பண்ண முடியாதவங்களுக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இது வந்து நான் என்ன சொல்கிறதுனே தெரியல, எல்லாத்தையுமே நான் கற்றுக்கிட்டு தான் வரேன். நன்றி, பாய்.